Tenth plus two students ரெடியாக இருந்துக்கோங்க. நூற்றுக்கு நூறு மார்க் நீங்கள் உங்களுடைய பப்ளிக் எக்ஸாமில் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கக்கூடிய உங்களுடைய பொது தேர்வில் நீங்கள் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் தமிழில் எடுத்தால் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பரிசு தொகை அளிக்கப்படும் சொல்லி நம்மளுடைய எஜுகேஷன் மினிஸ்டரான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறத இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. தென் இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்தாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கும் பொது தேர்வு டென்த்து ப்ளஸ் டூ ஸ்டூடெண்ட்ஸ் நீங்களும் எழுத போகிறீங்க, அதே மாதிரி எங்களுக்கும் தேர்வு அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்குது. ஸோ நாங்களும் வின் பண்ணோம், நீங்களும் வின் பண்ணோம். ஸோ நீங்கள் நூற்றுக்கு நூறு மார்க் தமிழில் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்தாயிரம் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ ரெடியாக இருந்துக்கோங்க, இன்னும் ஜஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் தான் இருக்குது. தமிழில் நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கினீங்க அப்படின்னா சொல்லையா பத்தாயிரம் ரூபாய் கேஷு உங்கள் கைக்கு வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. டென் தௌசண்ட் வாங்குறதுக்கான பிளானை இப்போ இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவலும் தெரிஞ்சுக்க நம்மளோட பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.